அம்மா வீடு வந்து அம்மா இன்னும் சேரவில்லை. அதே கானகம்தான்
அம்மா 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 அம்மா.
கண்ணே மகனே, கண்ணே.
கண்ணு என்ன சொக்குது?
அடடடடா.
மண்டம் மண்டம்.
அம்மா அம்மா, என்ன நடந்துட்டு இருக்குது?
ஐயா கண்ணே, என் மகன் வந்துட்டான்.
என்ன அப்படி கொண்டாந்து அசல் போற நீ?
சோறாக்கி வச்சிருக்கிறேன் கண்ணே.
ஆட அறிவு கட்ட மண்டைய, லைவ் டெலிகாஸ்ட் ஓடிட்டு இருக்குது. கொஞ்ச நாள் உங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையா? உலகம்
கொண்டு
செல்வமே
அம்மா திருவாடியை போற்றி செய்தேன். என் அன்னையே என் அன்னையே என் அன்னையே.
கண்ணே, மகன்.
அம்மா போதை போய் படுகிறேன் தாயே.
அப்படியா செல்லம்?
அம்மா
பாத்தியா மகனே? நாடா
அம்மா கோசமாலரை கொண்டு உன் திருவாடியை போற்றி செய்தேன்.
அப்படியா?
என் அன்னையே என் அன்னையே என் அன்னையே. அம்மா அந்த மல்லிகையா தாயே மாறெடுத்து அப்படி தாயே திருவடியே அம்மா போற்றி செய்தேன்.
ஆகட்டும் கண்ணா.
அப்படி ஓஹோ நான் மல்லிகை மாறெடுத்து
அம்மா, என்னை பெற்ற தாயே, மல்லிகை முல்லை இருவாச்சி கோக்கு மந்தார் என்று சொல்லக்கூடிய பல ஜாதியினர் மலர்களை பறித்து தங்களுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் துடைத்து உன் ஒரே மகனாகப்பட்ட அபிமன்னன் பாதம் பணிகிறேன் தாயே.
கண்ணே, சரிப்பா கண்ணே, என் பாதம் பணிந்தபடியால இந்த நாட்டிலே எப்படி வாழ்ந்திருப்பாய் தெரியுமா?
அம்மா சரி, நான் அடிக்கா எப்படி வாழணும்?
கண்ணே, பாதம் அணிந்ததுனால என்று சுகத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
சரி, ஓஹோ, உன்னுடைய ஆசீர்வாதம் சகல தேவர்கள் கொடுத்த ஆசீர்வாதம் என்று என் சிறுமையில் வைத்து அம்மா
அப்படி இருந்தாலும் கண்ணே, கண்ணே பழக
அம்மா
கண்ணே, பாலுண்ட வாட என் பழக
அம்மா அம்மா சாப்பிடுவதற்கா தாயே?
சாப்பிடு வாட கண்ணே. ஏ பால் காய்ச்சி வச்சிருக்கேன். கண்ணே, சோறு வாட என் பாலக
சாப்பிடுவதற்கா?
சாப்பிட வாடா.
வேட்டையாடி களைப்பாக வந்திருக்கிறது எதுக்காக தாயே?
என்ன கண்ணே, உனக்கு வாடாத
அம்மா
கண்ணே, உனக்கு வாடியே இருப்பதென்ன?
அப்படியா?
என்ன கண்ணே
அம்மா சரி.
அபிமன்னா, என்றுமே அதாவது வேட்டைக்கு சென்று வந்த உடனே அம்மா எனக்கு பசிக்குது, பால் கொடுமா, எனக்கு சாப்பாடு கொடுன்னு கேப்ப.
ஆ ஆ உங்கட்டுங்க. ஆ ஆ ஆ ஆ
ஆனா இன்றைய தினத்துல நானே சாப்பிட வாடா என்று கூப்பிட்டாலும் இப்படி வாடாத திருமகம் வாடி இருக்கு, சோறா திருமுகம் சோர்ந்து இருக்குது கண்ணே.
ஆ ஆ அப்படியா? ஆ அம்மா
என்னடா நடந்தது? அதாவது வேட்டைக்கு போன இடத்துல அதாவது பல அனைவரும் நிறைய நிறைய பேர் போனீங்க.
சரி.
அப்படி போகும்போது உங்க நண்பர்களோட ஏதாவது சண்டையா சச்சரவா, என்ன காரணம், எதனால இப்படி வாடாத உன்னுடைய திருமுகம் வாடி இருக்க காரணம் என்னடா?
ஆ எதனால இப்படி இருக்கிற? அம்மா, சேத்திலே இருக்கக்கூடிய செந்தாமரை மலர் போல உன் முகமாகப்பட்டது எந்நேரமும் மலர்ந்திருக்கும் அபிமன்னா, இன்னைக்கு வாடாத திருமுகம் வாடி இருப்பது என்ன காரணம் என்னன்னு கேட்கிறியா தாயே?
ஆ ஆ இப்படி வாடி இருக்கு, என்னடா காரணம்
உன்னிடத்தில் தெரிவிக்காமல் யாரிடத்தில் நான் சொல்ல போறேன்?
சொல்லப்பா.
அம்மா
கண்ணே,
அம்மா, நான் என்னவென்று சொல்வேனம்மா என் தாயே?
என்னடா உனக்கு என்ன குறை உனக்கு?
அம்மா அம்மா
கண்ணா அபிமன்னா, ஏண்டா உனக்கு என்னடா குறை?
அம்மா, நான் எதை என்று சொல்லணும்மா என் தாயே. அம்மா,
கண்ணே அபிமன்னா,
ஐயோ அருமான கரகத்து என் மாதா,
கானகத்துல என்னப்பா நடந்தது?
இந்த அருமையான கானகத்துல என்ன நடந்தது தெரியுமா அம்மா?
என்ன நடந்தது? என்னப்பா நடந்தது?
என் மாதா வந்ததோரு நிருபம் ஒன்று என் மாதா. ஐயோ மாமா மகன் சுந்தரிக்கு என் மாதா. அம்மா, மாமன் மகன் சுந்தரிக்கு திருமண ஏற்பாடு நடந்திருக்கிறோம் தாயே.
என்னது திருமணமா?
உண்மைதான் அம்மா.
என்னடா சொல்ற நீ? மகனே
ஐயோ திருமண ஏற்பாடு என் மாதா. அம்மா,
கண்ணே அபிமன்னா,
நேற்று நாள் தன்னத்திலே தங்களிடத்திலே நான் விடைபெற்று நான் செய்தது என்ன? வனவேட்டைக்கு சென்ற ஆரண்மையான கானகத்துல,
வனவேட்டைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு
அப்படி ஆன ஆரண்மையான கானகத்துல வனவேட்டை ஆடி பாரு, லைவ் போயிட்டு இருக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் எழுதுவாங்க. கூடாரம் காணலுக்காக கரு கருப்பு கூடாரம் அமைத்து சிறிது நேரம் நான் இளைப்பாறினேன் கூடாரத்துல.
சரி கூடாரத்துல வேட்டையாடி விட்டு சிறிது நேரம் நீ இளைப்பாருங்க.
அப்படி இருக்கின்ற பொழுது ஆமா அம்மா, அந்த வாயு தேவனின் வழியாக பெரியதோர் காத்து ஒன்று வீசியது.
ஆ ஆ சரி,
அந்த காத்து வீசியது கைக்கு ஒரு கடிதாசி வந்தது.
அப்படியா?
ஆமா, அந்த நிருபத்துல என்ன எழுதிருச்சு தெரியுமா?
ஆ அதாவது வாயுதேவன் வழியாக உனக்கோ நிபுணர் வந்தது.
ஆமா, அதுல என்ன எழுதிருச்சு தெரியுமா அம்மா?
அப்பதுல என்னப்பா இருந்தது? ஆ
இதோ வெள்ளிக்கிழமை விடிரெண்டாம் தேதி சுக்லாதேவி மைந்த சூரிய உதயாதிக்கு முன்பதாக தில்லி அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவக்கூடிய துரிய மன்னுடைய ஒரே மகனுக்கு வைகுந்தத்தை பெப்பிடமை எழுந்தக்கூடிய மாயவன் எம்பெருமானும் அழகு லட்சுமியை பெற்றெடுத்த கமல சுந்தரிக்கும் லட்சுமண குமாரனுக்கும் வருகின்ற வெள்ளிக்கிழமை விடிரெண்டாம் தேதி சூரிய உதயாதிக்கு முன்பதாக திருமணம் செய்ய நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்று அந்த லிகிதம் அந்த லிகிதத்தில் எழுதியிருந்ததை நான் கண்கூடாக பார்த்தேன் தாயே.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ, அது லிகிதத்துல எழுதியிருக்கு. சரிப்பா.
அந்த லிகிதத்தை கண்டதும் ஆயிரம் மண்களிலே அம்படிப்பட்ட மான் போல என் மனமாகப்பட்டது குமருகிறது.
ஆ ஆ சரி
எரிகின்ற தீயிலே விழுந்த புழு போல நான் துள்ளி பதகிறேன் பதறுகிறேன் தாயே. அம்மா, எனக்கு சுந்தரி வேணுமா?
கண்ணு, உனக்கு சுண்டேலி வேணுமா? ஏண்டா சுந்தரி எங்க போக போறா?
அம்மா, ஆமா, இல்லையே, நிச்சயம் பண்ணிவிட்டாங்களே, எனக்கு சுந்தரி தான் வேணும்.
அதனால நீ அதாவது கண்ணு, நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் எனக்கு தெரியாம எதுவுமே செய்ய மாட்டாரு.
இல்ல இல்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் மாயவன் மும்மூர்த்தி தேவர்ல ஒருவன்.
ஆ
ஏன்னா கொடுத்த வாக்க என்னைக்கும் காப்பாத்துறதுக்கு தான் பாப்பான் அந்த மாயவன்.
சரி.
என்ன தாய் மாமன் என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது. அம்மா, எனக்கு அந்த சுந்தரி வேணுமா?
ஐயோ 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 ஐயோ, டேய் இருடா இருடா இருடா, டேய்
எனக்கு திருமணம் செஞ்சு கொடு. நான் காந்தர்வ திருமணம் செஞ்சது உனக்கு தெரியுமில்ல? அம்மா, எனக்கு வேணுமா? எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுமா மாமா.
வாங்கி பையன், இருடா இருடா ஒரு நிமிஷம்.
எங்க எனக்கு சுந்தரி வேணுமா?
இவங்க அப்ப இவங்க அப்பனே பரவாயில்லையாட்டங்க. இவங்க அப்பனோட மேலா இவன் ஆடுறான்.
அம்மா, ஒருவேளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் சுந்தரிக்கு எங்கம்மா போய் தேடுவேன்? எனக்கு சுந்தரி தான் வேணும். மறந்தாலும் இந்த சுந்தரி தான் மணப்பேன். இல்லைன்னா சுந்தரி போல எரிகின்ற அக்கனியை வேள்வி மூட்டி அந்த அக்கனியை நானும் வீழ்ந்து மணிஞ்சு விடுவேம்மா.
போய் தொலைங்கிறா ரெண்டு பேரும்.
அப்படி நான் போய் சாப்பிட்டா அம்மா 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 எனக்கு சுந்தரி வேணுமா?
டேய் ஐயோ கண்ணு, ஐயோ சாமி, எனக்கு உனக்கு உனக்கு சுந்தரி தானே வேணும்.
அம்மா, ஆமாம்மா, ஆமா, என்னை எப்படியாவது சுந்தரிக்கு என்ன வந்து எனக்கு திருமணம் செஞ்சு வச்சிருமா?
ஆ நீ கவலைப்பட வேண்டாம். அதாவது
எனக்கு சுந்தரி வேணும்.
அதாவது கண்ணே, உரிமைக்காரி நான் இருக்கிறேன்.
அம்மா, ஆமா,
அதனால எங்க அண்ணன் உற்றாருக்கு பெண் தர மாட்டார்.
பாத்தியாடே போட்டிக்காரங்க அம்மாவை உரிமைக்காரியா? உரிமைக்காரி போய் பொண்ணு கொடுத்தா அண்ணன் இல்லைங்க மாட்டேங்கிறான், உரிமை விட்டு போகாதுங்கிறான்.
அதனால உரிமைக்காரி நான் போய் கேட்டா எங்க அண்ணன் பொண்ணு இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
அதனால சரி, அப்படியா?
அதனால நீ போற
அம்மா, ஒரு வேலை இல்லைன்னா நான் சொன்னதை செஞ்சு போடுவேன்.
என்ன செய்வ?
நீ போனா பொண்ணோட தான் வரணும், பொண்ணோட தான் வரணும், பொண்ணு உனக்குன்னு தான் வரணும்.
ஏய்
இல்லைன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். இல்லைன்னா எனக்கு சுந்தரியோட தான் நீ வர்ற. வந்து எனக்கு திருமணம்.
உனக்கு சுந்தரி தானே வேணும்.
ஆமா, ஆ சரி, அப்படியா?
சரி விடு, நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். புரியுதா?
போய் கூட்டிட்டு வரியா?
உரிமைக்காரி நான் இருக்க, உற்றார் எங்க அண்ணன் பொண்ணு தர மாட்டாரு.
ஆமா. ஓஹோ, அப்படி சரி.
அதனால அவங்க ஆயிரம் வார்த்தை பேசிருக்கலாம். தங்கையாகப்பட்டவன் நான் போய் கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
ஆ ஆ ஆ
எனக்காக இந்த ஆலகுந்தி பட்டணத்தை எனக்காக அவர் கொடுத்திருக்கிறாரு.
சரி, அதெல்லாம் சரிம்மா.
தங்க சந்தோஷம் இருக்கட்டும்.
பொண்ணு கொடுப்பாங்களா? அதை நாம யோசிக்கணும்ல.
நாடே கொடுக்கும் போது பொண்ணு தர மாட்டாங்களா?
அப்ப சுந்தரி எனக்கு தானே?
சுந்தரி உனக்கு தான்.
பாருடே கோமாளி, வாடா.
ஓய், அதானே
இடத்துல விழுந்துட்டானா? ஆட சண்டாளா, அவனுக்கு ஒரு நாளுக்கு கண்ணு கண்டாடணுமா?
போகட்டும் அப்படியே
வழி மேல விழி வைத்து இந்த ஆனகுந்தி மாநகரில் நான் காத்துட்டு இருப்பேன். நீ கூட்டிட்டு வரணும். போயிட்டு வாமா, போயிட்டு வாமா.
கூட்டிட்டு வரண்டா.
நாலு கிழமை நேரம் காலம் எதுவும் பார்க்க வேணாம். போயிட்டு வாமா, போய் கூட்டிட்டு வாமா.
இல்ல இவன் கல்யாணம் பண்ணதுக்கு மேல என்ன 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 கொண்டு போடுவாங்க.
ஐயோ அம்மா, அடிக்காதம்மா அடிக்காதம்மா. நான் என்ன கேக்குறேன்? காய்ச்சி கண்ணி வேணும்னு கேக்குறேன்னா, எனக்கு இந்த பொண்ணை பார்த்து கூட அந்த பொண்ணை பார்த்து கூட கேக்குறேன்னா, நான் மாமா மக சுந்தரி தானே கேக்குறேன்.
ஏய் இவங்க அப்பனே பரவாயில்ல, ஊருக்கு ஒரு கூத்திய வச்சாலும் உத்தமனா வந்து வந்தாரு.
சரி இருக்கட்டும், உடனடியாக சென்று மாமன் மகள் சுந்தரியே எனக்கு திருமணம் செய்ய உண்டான ஏற்பாடெல்லாம் நீ போய் பண்ணிட்டு வா, நான் போய் அரண்மனையில இருக்கிறேன்.
அப்படிதான். ஆ நீ அரண்மனை இரு, நான் போயிட்டு வரேன்.
அப்படியா? சரி. உன் தலையில இருக்கும்போது இந்த மல்லிகை மாதிரி எண்ணாயிரம் மலர்களை வாங்கி கொண்டு போய் தலையில் சூடி வரும் பொழுது அப்படி கமல சுந்தரி கம கம கமன்னு வரணும். அப்படி அழைத்து வரியா?
ஏ எத்தனை சீர்வசம் நான் கொண்டுட்டு போறேன்.
அப்படியா?
ஆ ஆ நான் வைகுந்தம் போறேன், நீ அரை மணிக்கு போ.
எங்க போற? எங்க போற? வைகுந்தம் போற. அப்படியா? போயிட்டு வாமா.
மறுபடி வந்துன்னு வச்சுக்க விளக்க மாட்டேன்.
டாட்டா டாட்டா.
போயிட்டு வா.
அம்மா சுந்தரி கூட்டிட்டு வந்துடுறியா?
ஏய்
எனக்கு அவ வேணும்.
அப்படிதான் கூட்டிட்டு வந்தா போடா.
கூட்டிட்டு வந்துடுறல.
ஆ ஏய் அம்மா சுந்தரி.
அம்மா சுந்தரி ஞாபகம். அம்மா சுந்தரி இல்ல, சுந்தரியை வந்து ஞாபகமா கூட்டிட்டு வா.
ஏய் சுந்தரியை கூட்டிட்டு வர, அம்மா சுந்தரி கிடையாது, புரியுதா?
அம்மா சுந்தரி கூட்டி வந்துடுறல.
ஏய் அப்பா சாமி.
அம்மா இங்க பாரு, அரண்மனையில இருக்கக்கூடிய இந்த நீல கண்ணாடியை கூ வைத்து அழகு பார்த்து சுந்தரியை கூட்டிட்டு வாமா.
பொட்டு வச்சு பூ வச்சு நீல
கண்ணாடியை பார்த்து அழகுபடுத்தி கூட்டிட்டு வாமா.
ஏண்டா ஒரு நாளா நாளையில எனக்கு ஏதாவது நீ வாங்கி கொடுத்துருப்பியா?
எனக்கு சுந்தரி வேணுமில்ல.
அப்படியா சாட்சி விடுவேன்.
காரியத்துக்கு கலந்த கால கூட நான் பிடிச்சாகணும். நீ உடனடியா போய் என் மாமா கூட்டிட்டு வர.
புடிச்சா புடிப்பா, இனி போக முடியும். மறுபடி வந்தீன்னு வச்சுக்க அவ்வளவு. அண்ணனையும் காண வேண்டிய இந்த சுபந்தரையோ வேகமாக நடந்தால. அம்மா சீர்வரிசை தான் எடுத்துங்க இந்த சுபந்தரையோ வேகமாக நடந்தால.
ஆமா, உங்க அண்ணன் மாதிரி சீரியஸ் இல்லையா? சீரியஸா?
அம்மா ஆனா வைகுந்தம் வந்துட்டோம். சங்கு பாபரி வந்துட்டேன். ஏகப்பட்ட சீர்வரிசையெல்லாம் வேற கொண்டுட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஒண்ணுமா?
எங்க அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல. எங்க பார்த்தாலும் அப்படியே வாழை மரம் தோரணம், அப்படியே அப்படியே சீர்லாம் அது லைட்டு கிட்ட அதை இப்படி எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குது.
ஆ ஆ
பாரு, என்னமோ கலர் கலரா லைட் எல்லாம் போட்டிருக்கிறாங்க.
அதான் பாரு, அத கலர் கலரா என்னமோ லைட் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, என்னன்னு தெரியல.
நல்லா எரியுதுப்பா லைட்டு, நிறைய எரியுது. ஓய் ஓய், நாலரை லைட் எரியுதுப்பா.
என்னப்பா சத்தம்?
ரைட் ரைட் ஏரியா கண்ணு மூடிட்டே இருக்கும்.
அப்படிதானா?
ஆ
எங்க அண்ணன் வேற எங்க இருக்கிறான்னு தெரியல.
அண்ணன் எங்க இருக்குது?
அட எங்கதான் போயிருப்பாரு
அண்ணன் இங்கே தான் பண்ணிட்டு இருக்கிறான். முடியும்.
அண்ணா?
தங்கா சுமித்ரா, ஓய் வாமா வாமா.
அண்ணா சாயனா.